சர்ச்சை, ஒட்டுமொத்த ஆசிய மக்களை அவமதிச்சிட்டாரு. மேடையிலிருந்தே runner-up செக்கை தூக்கி எறிந்த பாக் கேப்டன், இணையத்தில் வைரலாகும் அதிர்ச்சி வீடியோ. துபாயில் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதியது. டாஸ் வென்ற இந்திய அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணியானது பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவரில் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து நூற்றி நாற்பத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணி பத்தொன்பது புள்ளி நாலு ஓவரில் நூற்றி ஐம்பது ரன்களை எடுத்து அபார வெற்றி பெற்றது. ஆசிய கோப்பையும் கைப்பற்றியது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவருமான மொஹ்சின் நக்வி கையிலிருந்து ஆசிய கோப்பை வாங்குவதற்கு இந்திய அணிகள் மறுத்துவிட்டனர். இந்நிலையில் runner-up செக்கை வாங்கிய பாகிஸ்தான் அணியின் கேப்டன் சல்மான் அகா மேடையில் இருந்தவாறே வீரர்கள் நிற்கும் இடத்தை நோக்கி செக்கை தூக்கி எறிந்தார். இந்த இந்த செயல் பாகிஸ்தான் உட்பட ஒட்டுமொத்த ஆசிய மக்களை அவமதிக்கும் செயல் என்று இணையவாசிகள் விமர்சிக்கின்றனர்.